ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தோட முதல் பொதுக்குழு கூட்டம் எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பாக நடந்து முடிஞ்சது. மெயினாக thalapathy இவ்வளோ ஃபயராக பேசுவார்னா எதிர்பார்க்கல. எந்த சோஷியல் மீடியாவை பார்த்தாலும் தளபதியோட ஸ்பீச் தான் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. மாநாடுக்கு அப்புறம் அந்த அளவுக்கு மேட்ச் பண்ற மாதிரி ஒரு ஃபயரான ஸ்பீச்னா அது இதுதான். இன்னைக்கு நிகழ்ச்சியை பார்த்த எல்லாருக்குமே tvk மேல மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கும். ஏன்னா ஃபங்க்ஷன் அந்த அளவுக்கு பயங்கரமா இருந்துச்சு. ஹைலைட்ஸா சொல்லணும்னா தளபதியோட ஸ்பீச், தென் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேசி முடிச்சதும் அவருக்கு thalapathy வாட்டர் பாட்டில் கொடுத்தது, அண்ட் ஆதவ் அர்ஜுனா அவர்களோட ஸ்பீச்சுமே பயங்கர டீடைலிங்கா இருந்துச்சு. ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் thalapathy கிளம்பாம தொண்டர்களோட இருந்து உட்காந்து சாப்பிட்டது இன்னும் சூப்பர். அதுவும் பெண் நிர்வாகிகளுக்கிடையே உட்காந்து சாப்பிட்டாரு. சோ அது பார்க்க புதுசா ரொம்ப அழகா இருந்துச்சு. thalapathy பயங்கர ஒரு டயட் கான்சியஸ்ன்றதால ஜென்ரலா இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ல சாப்பிட மாட்டாரு. பட் இன்னைக்கு அதெல்லாம் இல்லாம சாப்பிட்டது நல்லா இருந்துச்சு பார்க்க. அண்ட் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக எடுத்த பதினேழு தீர்மானங்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா, பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாது, தென் இஸ்லாமியர்களுக்கு எதிரான மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும், இருமொழி கொள்கையில் உறுதி, மீனவர் போராட்டங்களுக்கு ஆதரவு, தென் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு தேவையில்ல, மாநில அரசுகளுக்கு அதிகாரங்களை பகிர்ந்து கொடுக்கணும், பாலியல் வன்கொடுமை வழக்குகளை விசாரிக்க விரைவு நீதிமன்றங்கள் தேவை, அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களை நம்ப வைத்து ஏமாற்றக்கூடாது, சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுக்கு காரணமான திமுகவுக்கு கண்டனம், தென் டாஸ்மார்க் ஆயிரம் கோடி ஊழலை நேர்மையாக விசாரிக்கணும், தென் சமூக நீதியை நிலைநிறுத்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பு பண்ணணும், தென் இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு பொதுவான ஒரு வாக்கெடுப்பு எடுக்கணும், பன்னாட்டு அரங்கிற்கு பெரியார் அவர்களோட பெயர் வைக்கணும், கொள்கை தலைவர்கள் வழியில் பயணிக்கணும், தலைவருக்கே முழு அதிகாரம், புதிய கழக நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும், கழகத்திற்காக அயராது பாடுபட்டு மறைந்த செயல் வீரர்களுக்கு இரங்கல். சோ இதெல்லாம் தான் தமிழக வெற்றி கழகம் சார்பாக இன்னைக்கு எடுத்த தீர்மானங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி thalapathy சொன்ன மாதிரியே கதறல் ஆரம்பிச்சிடுச்சு. ஒவ்வொருத்தங்களா இனிமேல் தான் லைனா வருவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியதான். ஓகே, இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.